நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன்னே வைத்துள்ளேன். அதனால் என் இதயம் பேருவகை கொள்கிறது. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது என்று தம் ஆழமான மன உணர்வை வெளிப்படுத்த வருகின்றனர் மேல்நிலை பள்ளி மாணவிகள். நன்றி உரை.
அன்பு மனம் மலர்ந்திட, அகிலத்தில் பாவம் மறந்திட, தியாகத்தின் திருவுருவமாக இயேசுபாலன் பிறந்தார்.
பூவுலகை ரட்சிக்க மார்கழி பனியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார் நம் இயேசு. ஆம், கிறிஸ்து பிறப்பு விழாவை காண வந்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியினை கூறும் நேரம் இது.
பிறந்திருக்கும் பாலனை வாழ்த்தி இறைவணக்க பாடலை பாடிய எம் மாணவிகளுக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்தவர்களை வரவேற்பது தமிழரின் பண்பாடு என்ற மரபிற்கேற்ப வரவேற்புரை வழங்கிய எம் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்து பிறப்பு நிகழ்வினை நம் கண்முன்னே நடத்தி காட்டிய எம் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருந்து மண்ணுலகிற்கு உதித்த இறைமகனுக்கு கிறிஸ்துமஸ் கீதம் பாடிய எம் ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்து பிறப்பு செய்தியை அன்று தேவதூதர் அறிவித்தார். இன்று நம் மழலை மொழியால் ஆங்கிலத்தில் உரை நிகழ்த்திய எம் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியருக்கும் தமிழில் உரை நிகழ்த்திய எம் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சியின் வெளிப்பாடு நடனம். மீட்பர் பிறந்த மகிழ்வினை தனது நடனத்தின் மூலம் வெளிக்காட்டிய தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எம் பள்ளியின் கிறிஸ்துமஸ் விழாவிற்கு வருகை தந்து கிறிஸ்து பிறப்பு நிகழ்வினை சிறப்பாக எடுத்து கூறிய எம் சிறப்பு விருந்தினர் அருள் திரு சார்லஸ் இருதயம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பு காட்டுவதில் அன்னையாகவும், தட்டி கொடுப்பதில் தந்தையாகவும், இன்னல் வேளையில் நண்பனாகவும் ஒழுக்கமே இவரின் தாரக மந்திரமாக கொண்டு இன்று கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை எமக்கு வழங்கிய எம் தாளாளர் தந்தை அவர்களுக்கும் நம்மை வழிநடத்தி வரும் இரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் எம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எம் பள்ளியின் கிறிஸ்து பிறப்பு விழாவினை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் எம் சிறப்பு விருந்தினர்கள் தமிழக புனித நார்பர்ட் சபையின் அதிபரான அருள் திரு பெனடிக் பால்ராஜ் ஓ பிரேம் அவர்களுக்கும் அருள் திரு பெஞ்சமின் ஓ பிரேம் அவர்களுக்கும் அமலா அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தையான அருள் திரு லாரன்ஸ் ஓ பிரேம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் கழக உறுப்பினர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்துமஸ் என்றாலே முதலில் நம் நினைவிற்கு வருவது கிறிஸ்துமஸ் தாத்தா. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நடனமாடி நம்மை மகிழ்வித்த கிறிஸ்துமஸ் தாத்தாவிற்கு எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நிரல்களை அழகாக தொகுத்து வழங்கிய எம் மேல்நிலை பள்ளி மாணவிகளுக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எம் பள்ளிக்கு கிறிஸ்துமஸ் விழாவிற்கு வருகை தந்து கிறிஸ்து பிறப்பு நிகழ்வினை சிறப்பாக எடுத்து கூறிய எம் சிறப்பு விருந்தினர்.
எம் பள்ளியின் கிறிஸ்து
எம் பள்ளியின் கிறிஸ்து பிறப்பு விழாவை காண வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றார்ந்த நன்றிகளையும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும்
தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.